அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு யாப்பு இலக்கணம். நம்ம இலக்கணத்தில் 5 வகைகள் இருக்குன்னு பார்த்தோம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அதில் எழுத்து, சொல், பொருள் இது மூணுமே நம்ம லாஸ்ட் 3 டேஸில் ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ பார்க்க போகிறது யாப்பு இலக்கணம். நம்ம யாப்பு இலக்கணம் அப்படின்றது எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. ஸோ இதுதான் வந்து யாப்பு இலக்கணத்தோட வகைகள். மொத்தம் 6 வகைகள் இருக்கும். இதில் எக்ஸ்ட்ரா நம்ம பா வகைகளும் நம்ம பார்க்கணும். சரியா? எழுத்துன்னு எடுத்துட்டோம்னா குறில் எழுத்து, நெடில் எழுத்து, ஒற்றெழுத்து. அசைன்னு எடுத்துட்டோம்னா நேரசை, நிறையசை. ஸோ அசையின் வகைகள் எத்தனைனா 2. சீர் எடுத்துட்டோம்னா ஓரசை, ஈரசை, மூவசை, நாலசை. சீரின் வகைகள் 4. தலை வந்து மொத்தம் 8 தலைகள் வரும். அடியோட வகைகள் 5 வகை அடி. தொடை வந்து 8 வகையான தொடை. அடுத்து பா வந்து 4 வகையான பா. பா பார்த்தீங்கன்னா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. இதோட ஓசைகள் வந்து நமக்கு அடிக்கடி கேட்பாங்க. வெண்பா செப்பல் ஓசை, ஆசிரியப்பா அகவல் ஓசை, கலிப்பா துள்ளல் ஓசை, வஞ்சிப்பா தூங்கல் ஓசை. ஸோ இதை பற்றி நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக இது எல்லாத்த பற்றியும் பார்த்து முடித்தோம் அப்படின்னா நமக்கு யாப்பு இலக்கணம் கம்ப்ளீட்டட். பட் நான் இப்போ உங்களுக்கு அந்த யாப்பு இலக்கணம் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா ஆல்ரெடி நான் யாப்பு இலக்கணம் அப்படின்றதுக்கு தனி ஒரு பெரிய வீடியோவே ஒரு ஒரு இப்போ நேரசைனா என்ன, நிறையசைனா என்ன, சீரில் ஒரு ஒரு சீர் பற்றி, தலைகளில் 7 வகையான தலைகள் பற்றி அப்படின்னு டீட்டெயில்டாக ஆல்ரெடி ஏற்கனவே யாப்பு இலக்கணத்துக்கு ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை போய் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி பா வகைகளுக்கும் டீட்டெயிலாக ஃபஸ்ட்டு ஓசைனா என்ன, அதில் செப்பல் ஓசைனா என்ன, அகவல் ஓசைனா என்ன அப்படின்னு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பானா என்னன்றதை பற்றியும் பா வகைகள் அப்படின்ற ஒரு வீடியோவில் டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷனோட நல்லாயிருக்கும். ஸோ இந்த 2 வீடியோவும் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். யாப்பு இலக்கணம் நமக்கு கம்ப்ளீட்டட். ஓகே, இது தவிர இலக்கணம் தவிர வேறு என்ன வீடியோஸ் வந்து உங்களுக்கு அடுத்து போடணும் அப்படின்றத நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அந்த வீடியோஸ் வந்து நம்ம எடுக்கலாம். ஸோ டாபிக் நேம் வந்து எனக்கு கொடுங்க. ஸோ எனக்கும் ஒரு ஐடியா வரும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.